நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சுடப்பட்டிருக்கின்றார். இந்த பயங்கர தாக்குதலில் யார் யார் உயிரிழந்தார்கள், ட்ரம்ப் அவர்களுக்கு என்ன நடந்தது, எல்லாவற்றையும் விரிவா பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல தந்தி டிவியினுடைய இந்த சுடப்பட்ட காட்சிகள் என்ன தெரிவிக்கின்றன என்பதை பற்றி ஒரு நிமிடம் பார்த்துட்டு வாங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு விளக்குகின்றேன்.
Take a look what happened.
Donald Trump அவர்களை பொறுத்த வரைக்கும் பென்சில்வேனியா மாகாணத்தில் பேசுகிறாரு அரசியல் பொதுக்கூட்ட மேடையில். நம்ம இந்தியாவில் இருக்கிற மாதிரிலாம் இருக்காதுங்க. அரசியல் பொதுக்கூட்ட மேடை என்றாலே வந்து அந்த வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் நடுநாயகமாக நின்று கொள்வார்கள். சுற்றி மக்களெல்லாம் இருப்பாங்க. அந்த பரப்புரையில் அந்த மக்கள் என்ன கேள்வி கேட்கின்றார்களோ அந்த கேள்விகளுக்கு வந்து நம்ம ட்ரம்ப்பாக இருந்தாலும் சரி, ஜோ பைடன் அவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க சந்தேகம் தீர்ந்து நம்பிக்கை அவர்கள் மீது வருகின்ற வரைக்கும் அவங்களுக்கான பதிலை தந்துக்கிட்டே இருப்பாங்க வேட்பாளர்கள். அதனால பொதுக்கூட்ட மேடை என்றாலே தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்பக்கம் நின்றுக்கிட்டு பேசுவாங்க. எல்லாரும் முன்னாடி உட்காந்திங்கன்னு தலைவர்கள் என்ன பேசுகிறாங்களோ அதை கேட்பாங்க. அந்த மாதிரி முறை இருக்காது. வேட்பாளரை சுற்றி அமர்ந்து கொண்டோ இல்லை நின்று கொண்டோ கேள்விகள் கேட்கின்ற முறையாக தான் இருக்கும் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும். பரப்புரை என்றாலே ஒரு உரையாடல் போன்று தான் இருக்கும் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். அப்படிதான் ட்ரம்ப் அவர்களும் வந்து பென்சில்வேனியாவில் பட்லர் என்ற இடத்துல நம்ம ட்ரம்ப் அவர்கள் வந்து உரையாற்றி கொண்டிருக்கின்றார். அந்த தருணத்தில் ட்ரம்ப் அவர்களுக்கு எதிர்மாடியில் இருந்து ஒரு துப்பாக்கி சூடு நிகழ்த்தப்படுகிறது. அது ட்ரம்ப் அவருடைய காதில் வந்து பட்டுட்டு காயத்தை ஏற்படுத்தி விட்டு கடந்து செல்கிறது.
தொடர்ந்து குண்டு மழையானது பொழிகிறது. அதனால ட்ரம்ப்புக்கு பின்னாடி இருந்த அவருடைய ஆதரவாளர் ஒருவர் உயிரிழக்கிறார், இன்னொருத்தர் ஒருத்தர் படுகாயம் அடைகின்றார். அதற்குள்ளாக ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் காதை தொட்டு பார்த்துட்டு கீழே குனிந்து கொள்வார். உடனடியாக சிறப்பு அதிரடி படையினர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்களை சூழ்ந்து கொள்வார்கள். பிறகு துப்பாக்கி சூடு நடத்தின நபரை நோக்கி அமெரிக்காவினுடைய சிறப்பு பாதுகாப்பு படையினர் அதிரடியாக சுடுவாங்க. அப்படி சுடும் பொழுது சுட்ட நபர் குண்டடிப்பட்டு ஆன் the ஸ்பாட்லேயே செத்து போறாருங்க. அதாவது சிறப்பு அதிரடி படையினால சுட்டு கொல்லப்படுகின்றார். இதுதாங்க பென்சில்வேனியாவில் நடந்த நிகழ்வு. ஆனால் ட்ரம்ப் அவர்களுக்கு என்ன நிகழ்ந்திருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிர்ஷ்டவசமாக அவருடைய காது பகுதியில் மட்டுமே வந்து காயம் ஏற்பட்டிருக்குது. காது பகுதியானது கிழிந்து ரத்தம் சொட்ட சொட்ட அதிரடி படையினர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கின்றார்கள். ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் பூரண நலத்துடன் இருக்கின்றாருங்க. அவர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வந்து சிறப்பு அதிரடி படையினருக்கு நன்றி தெரிவித்திருக்கின்றார். ஏன்னா சுட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக துப்பாக்கி சூடு நிகழ்த்தி கொண்டே இருந்தார். அந்த துப்பாக்கி சூடு நிகழ்ந்த அந்த தருணத்தில் கூட ட்ரம்ப் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய உயிரை பொருட்படுத்தாம காப்பாற்றின அதிரடி படையினருக்கு முதல்ல நன்றியை தெரிவித்திருக்கின்றார். ஸோ ஜோ பைடன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பவத்துக்கு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா, இப்போது துணை அதிபராக இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸு, இப்படி பலதரப்பட்டவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்துக்கு கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே மாதிரி உலகத் தலைவராக இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பிரதமர் அவர்களும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். நான் பேசுகின்ற இந்த நொடி பொழுது வரைக்கும் இது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் காலை பொழுது. ஆனால் அமெரிக்காவில் பென்சில்வேனியாவில் இந்த துப்பாக்கி சூடு நடக்கின்ற தருணம் வந்து பார்த்தீங்கன்னா மாலை மூன்று மணிக்கு. அதனால் இன்னும் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இல்லை பல உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் விடிந்த பிறகு இந்த செய்தியை கேட்டு தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்வார்கள். அதுவும் இல்லாமல் அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய ஜோ பைடன் அவர்கள் வந்து இந்த சம்பவத்துக்கு கண்டனத்தை தெரிவித்து விட்டு அமெரிக்காவில் இந்த மாதிரி நிகழ்வுக்கு இடமே கிடையாது, அதிரடியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டொனால்டு ட்ரம்ப் அவர்களிடத்துல வந்து பேச முற்படுகின்றேன் அப்படின்னும் அவர் நலமாகத்தான் இருக்கிறாரு அப்படின்னும் இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக எனக்கு ஒரு கருத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக ஜோ பைடன் அவர்கள் என்ன கருத்தை தெரிவிக்க போறாருன்னு தெரியல. இது திட்டமிட்ட ஒரு கொலை செய்வதற்கான முன்முயற்சி அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் எங்கே நிற்பார், எவ்வளோ தூரம் நடப்பார், எவ்வளோ தூரம் போயிட்டு வருவார், நாம் எங்கிருந்து சுட்டா சரியாக அவர் தலையில் பட்டு அவர் உயிர் இழப்பார் அப்படின்றத தெல்ல தெளிவாக கொலைகாரன் வந்து பார்த்தீங்கன்னா பல நாள் திட்டமிட்டு எதிர்மாடியில் போய் நின்று துப்பாக்கியில் சுட்டு இருக்கிறான். ஏன்னா அமெரிக்கா கலாச்சாரம் என்பதே துப்பாக்கி கலாச்சாரம், ரெண்டாவது ஓட்டல் கலாச்சாரம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த துப்பாக்கிகள் வாங்குறதுக்கோ இல்லை பயிற்சி எடுப்பதற்கோ ஒரு வரைமுறையை கொண்டு வரணும், இல்லை துப்பாக்கிக்கு தடை விதிக்கலாம், அதாவது லைசன்ஸ் வாங்குகின்ற முறையை கெடுபிடி ஆக்கலாம் அப்படின்னு பேசினாலும் பெரும்பான்மை மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த துப்பாக்கிக்கு அடிமையாகவே இருக்கின்ற காரணத்தினால இதுக்கு ஏதாவது ஒரு வரைமுறையை கொண்டு வந்தோம்னா நாம் தேர்தலில் தோற்றுருவோம் அப்படின்றதுனாலையும், இந்தியா போன்று அமெரிக்கா ஒரே நாடாக இல்லாத தருணத்தினால பல்வேறுபட்ட நாடுகள் ஒருங்கிணைந்த ஒரு கூட்டமைப்பாக இருப்பதனாலும், என் நாட்டு விஷயத்தில் நீ ஏன் தலையிடுற அப்படின்னு அதிபர்களை கேள்வி கேட்பதனாலும் இந்த துப்பாக்கிக்கு தடை விதிப்பதோ இல்லை துப்பாக்கி விற்பனைக்கு ஒரு வரைமுறையை கொண்டு வருவதோ இல்லை லைசன்ஸ் வாங்குவதற்கு ஒரு வரைமுறையை கொண்டு வருவதோ அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் முன்முயற்சி எப்போதும் தோல்வியடைந்து கொண்டே வருது. அதுக்கு எந்த விதத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா கடிவாளம் போட முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. சரி, அதிபர் தேர்தலானது நெருங்கி வருகின்ற இந்த தருணத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு இந்த துப்பாக்கி சூடு சம்பவமானது அவருக்கு ஆதரவை பெருக்குமா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏற்கனவே இந்த அமெரிக்க அதிபர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்பினுடைய கை தான் ஓங்கி இருக்குது. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய சர்ச்சைக்கு உள்ளானவர் தான். எப்போதும் சரி, மக்கள் அளிக்கின்ற தீர்ப்பை ஜனநாயகவாதிகளாக இருந்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அமெரிக்காவில் ரெண்டாயிரத்தி இருபதில் அமெரிக்க அதிபர் தேர்தலானது நடந்தது. அந்த தேர்தல் நடந்து முடிந்து விட்ட பிறகு அதிகாரங்கள் அவ்வளோ சுலபமாக கைமாறாது என்று பேட்டியளித்ததன் காரணமாக அமெரிக்காவினுடைய தேர்தல் வரலாற்றிலே வந்து அமெரிக்க அதிபர் மாளிகை தாக்கப்பட்டது டொனால்டு ட்ரம்ப் ஆதரவாளர்களால் தான். அவ்வளோ சர்ச்சையாச்சு, அவர் மீது வழக்குகள் எழுந்தது. அவருக்கு பிறகு அவர் குற்றவாளி என்றும் அறிவிக்கப்பட்டது, பிறகு தண்டனைகள் குறைக்கப்பட்டது. இந்த மாதிரி ஏகப்பட்ட சர்ச்சைக்கு உள்ளானவர் தான் நம்முடைய டொனால்டு ட்ரம்ப். அப்படியாப்பட்டவருக்கு அமெரிக்காவில் இந்த முறை ஆதரவு பெருகி இருக்குது. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோ பைடன் கட்சியில் நான் தான் அடுத்த முறையும் நிற்பேன் அப்படின்னு ஜோ பைடன் அவர்கள் அடம் பிடிப்பது தான். ஆனால் அவருடைய கட்சியில் வந்து துணை அதிபராக இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸ் வந்து நிற்கலாம், இல்லை வேற யாராவது நிற்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கூட ஜோ பைடன் அவர்கள் வந்து நான் தான் ட்ரம்ப்பை எதிர்ப்பேன், நான் அவரை எதிர்த்து வெற்றி பெற்றிருக்கேனா இல்லையா, இப்போ மட்டும் வெற்றி பெற மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிப்பது தான். ஆனால் ட்ரம்ப் அவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் உடல் நிலை நன்றாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய ஜோ பைடன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு உடல்நிலை சரியில்லை, பல விஷயங்களை மறந்தே போகிறாரு. போன வாரம் கூட வந்து ட்ரம்ப்பு ஜோ பைடன் இருவரும் வந்து ஒரே மேடையில் ஏறி இருவரும் வந்து விவாதம் நடத்தினாங்க. அந்த விவாதத்தில் வந்து ட்ரம்ப் அவர்கள் தான் வெற்றி பெற்றார். அதுக்கு காரணம் ஜோ பைடனுடைய உடல்நிலை காரணமாக அவர் கேட்கின்ற கேள்வியை அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கொள்ள முடியாத காரணத்தினால ஏதோதோ விஷயங்களை பேசி குழப்பி ஜோ பைடனுடைய பேச்சானது நகைச்சுவையாகி கடைசியில் கட்சிக்காரங்களே வந்து இந்த தேர்தலிருந்து ஒதுங்குங்க, இல்லைன்னா ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெற்று விடுவார், இது கட்சிக்காக சொல்லலை நாட்டுக்காக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குழப்பம் ஜோ பைடனுடைய கட்சியில். அதனால் ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் எட்ஜில் இருக்கிறாரு. அதுலேயும் இந்த பென்சில்வேனியா பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்ட ஆதரவு இருக்குது அப்படின்னு தெரியாத ஒரு ஸ்டேட்டாக இருக்கிறது. ஆனால் இப்போ துப்பாக்கி சூடு நடந்திருக்கின்ற இந்த தருணத்தில் கண்டிப்பாக ட்ரம்ப் அவர்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலான ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அமெரிக்கா வாழ் இந்தியர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இந்தியன்ஸ் மாதிரி சென்டிமெண்ட் இடியட்ஸ் கிடையாது. இந்த மாதிரி துப்பாக்கி சூடு சம்பவங்கள் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் அடிக்கடி நிகழ்வது. அதிபரை சுடுறதா இருந்தாலும் சரி, ஆகச்சிறந்த குடிமக்களாக இருக்கக்கூடியவனை சுடுறதா இருந்தாலும் சரி, சர்வ சாதாரணம். நம்மளாம் என்ன நினைப்போம், அனுதினமும் மரணங்கள் நிகழ்கிறது எங்கன்னு கேட்டிங்கன்னா அரபு நாடுகளில் தான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நிச்சயமாக அமெரிக்காவில் தான் உலகத்திலே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக மரணம் நிகழக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. அதுவும் துப்பாக்கி கலாச்சாரம் வெடிகுண்டுகளால். அதனால் இது அமெரிக்க மக்களுக்கு பழகி போன ஒன்று தான். மெக்கதேவ் அப்படின்ற ஒருத்தர் கூட வந்து பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட்டாக சென்ற நூற்றாண்டில் சுட்டு கொல்லப்பட்டார். ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஜான் எஃப் கென்னடி அவர்கள் சுட்டு கொல்லப்பட்டார். அதே மாதிரி பதினெட்டாம் நூற்றாண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆபிரகாம் லிங்கன் சுட்டு கொல்லப்பட்டார். அதனால் அமெரிக்காவில் பொறுத்த வரைக்கும் இந்த துப்பாக்கி கலாச்சாரமும் அதிபர்களோ இல்லை சாதாரண மக்களோ இல்லை சூப்பர் மார்க்கெட்லேயோ மக்களை குருவி போல் சுடுறது என்பது சாதாரண விஷயந்தான். அதுவும் உலகத்திலேயே அதிகப்படியான ரேசிசம் கொண்ட ஒரு நாடாக பிரிட்டன் அறியப்பட்டாலும் அதற்கு அடுத்ததாக அமெரிக்கா தான் இருக்குது. என்ன ரேசிசம் அப்படின்னு பார்க்கும்போது கருப்பு வெள்ளையர். இந்தியாவில் எப்படி சாதி இருக்கிறதோ அது கூட சாதி என்பது பார்த்திங்கன்னா பொதுத்தளத்தில் கிடையாது, குடும்பங்களில் சாதி இருக்குது இந்தியாவில். ஆனால் அமெரிக்காவில் பொதுத்தளத்தில் கருப்பர் வெள்ளையர் என்ற ரேசிசம் இருக்குது. அதன் மூலமாக எப்போதும் வந்து பார்த்திங்கன்னா துப்பாக்கி கலாச்சாரம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மரணங்களும் துப்பாக்கினால் நிகழும். அதனால் பெரிய ஒரு தாக்கத்தை டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு இந்த துப்பாக்கி சம்பவமானது ஆதரவை பெற்று தந்துடும், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் இதை எப்படி மக்களிடையே கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போவார். அவர் ஏற்கனவே இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு பல்வேறுபட்ட சூழ்ச்சிகளை செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு பேசப்படுகிறது. ஆனால் உலகத்தினுடைய பெரிய அண்ணன், தொழில்நுட்பத்தினுடைய முன்னோடி, பாதுகாப்பு கவசங்களா எங்ககிட்ட வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு வந்து உலகத்துக்கே கூவி கூவி விற்கின்ற அமெரிக்காவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு அச்சுறுத்தலானது நிகழ்ந்திருக்கிறது. சிறப்பு அதிரடி படையினரை பொறுத்த வரைக்கும் ஆய்வு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எதனால் கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க, யார் முயற்சி பண்ணாங்க, எதற்காக இது நடந்தது, அதுவும் தாண்டி தேர்தலில் திருப்புமுனை ஏற்படுத்துவதற்காக டொனால்டு ட்ரம்ப் அவர்களே இதை செஞ்சு போட்டாரா, ஏன் இது அப்படி பார்க்க வேண்டியதாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஜோ பைடன் அவர்களே வந்து இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக எனக்கு ஒரு கருத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குரிய போட்டு வச்சிருக்காரு. அதுவும் இல்லாமல் ட்ரம்ப் இருந்தால் வெற்றி பெற முடியாது என்று நினைக்கின்றவர்கள் ட்ரம்ப்பை காலி பண்ண பார்த்தாங்களா? இது அந்நிய தலையீடு இருக்கிறதா, இல்லை மத பிரச்சனையா, அல்லது ரேசிசம் தொடர்பானதா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறுபட்ட கோணங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசாரணையானது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் ட்ரம்ப்புடைய ஆதரவாளராக அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு பொதுமக்கள் சார்பாக ஒருத்தர் பேசினார். ஆடா, நான் ஏற்கனவே இந்த கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக காவல்துறையின் இடத்துல நான் சொன்னேன், துப்பாக்கி வச்சுக்கிட்டு ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னேன், அதை யாருமே கண்டுக்கவே இல்லை அப்படின்னும், காவல்துறையினுடைய அலட்சியத்தின் காரணமாகத்தான் இந்த துப்பாக்கி சூடு நடந்தது அப்படின்றதையும் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்திருக்கின்றாருங்க. கடைசியாக ஒரு தகவலுங்க, பொதுமக்களாக இருந்தாலும் எதிர்கட்சிகளாக இருந்தாலும் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தணும்னு விரைவாக நீங்கள் சுட்டு கொன்று இருக்கிறீங்க, ஏன் அவனை நீங்கள் சுட்டு கொன்னீங்க, மடக்கி பிடிச்சிருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வியும், இதன் மூலமாக இந்த காவல்துறையானது எதை மறைக்குது அப்படின்ற விஷயத்தையும் தெரிவிக்கிறாங்க. இந்த கொலையாளியை சுட்டு கொண்டதன் காரணமாக அதனுடைய பின்புலமானது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றதையும், அதே மாதிரி இந்த கொலையாளி மட்டும்தான் இதை நிகழ்த்தினானா, இல்லை கூட யாராவது இருந்தாங்களா, இல்லை இதன் பின்னாடி ஒரு பெரிய கேங்கே இருக்கிறதா, ஒரு அதிபர் ஒரு இடத்துல வந்து பேச போறாருன்னு தெரியுது, கொலையாளிக்கு கூட சரியா இங்கிருந்து அடிச்சா ட்ரம்ப் அவர்களை தலையில சுடலாம் அப்படின்ற அளவுக்கு கணக்கு போடுகின்ற அளவுக்கு பல முறை வந்து எதிர்பக்கத்தில் இருக்கக்கூடிய கட்டிடத்தில் ஆய்வு நடத்தியிருக்கிறான். ஸோ உளவுத்துறையானது என்ன செய்தது, காவல்துறையானது என்ன செய்தது? ஸோ ட்ரம்ப் அவர்கள் பேசுகின்ற அந்த அரங்கத்தை ஆய்வு செய்த நீங்கள் அதை சுற்றி இருக்கக்கூடிய கட்டடத்தை ஏன் ஆய்வு செய்யலை? அதாவது தொடர்ச்சியாக ஒரு ஆள் வந்து நோட்டமிடுகின்றான் என்றால் எதற்காக அடிக்கடி வரான் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் ஏன் கண்காணிக்கலை? ரெண்டாவது, கோட்டை விட்ட மாதிரி தெரிகிறது, முன்னாள் அதிபர்களுடைய பாதுகாப்பில் சமரசம் செய்தது போல இருக்கிறது அப்படின்னு வந்து இப்போதே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இது அரசியலுக்காக எப்படி பயன்படுத்துவார் என்று பார்க்கின்ற போது, அமெரிக்காவில் முன்னாள் அதிபருக்கே பாதுகாப்பு இல்லை என்றால் சாதாரண மக்களுக்கு எப்படி ஒரு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு அரசியலில் கொண்டு செல்வார். நான் சொன்ன ஒவ்வொரு தேர்தலிலும் அந்நிய நாட்டுடைய தலையீடு இருக்கிறது, பாதுகாப்பாக அமெரிக்கா ஜோ பைடன் கையில் இல்லை அப்படின்னு சொன்னேன், இப்போ உறுதியாகி போச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வெற்றி பெற்ற வாக்கு வித்தியாசத்தை விட இந்த முறை ட்ரம்ப் அவர்கள் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
துப்பாக்கி சூடு கலாச்சாரம் என்பது அமெரிக்காவுக்கு பழகிவிட்டு இருந்தாலும் கூட அந்நிய நாட்டு சக்திகள் தான் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உலகத்திலே அமெரிக்கா தான் கிங்காக இருக்கணும்னு நினைக்கின்ற நாட்டு வெறியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது முதலிடத்துல நாம தான் இருக்கணும் அப்படின்னு எண்ணுகின்ற வெறியர்கள் அமெரிக்காவில் இருக்கின்ற காரணத்தினால நாம தான் உலகத்தையே வழிநடத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கின்ற ஒவ்வொரு அமெரிக்கர்களை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் வந்தால் தான் அது செயல்படுத்த முடியும் என்ற காரணத்தினால கண்டிப்பாக இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்துக்கு பிறகு ட்ரம்ப்புக்கு தான் வாக்களிப்பாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களை நன்றிங்க. அடுத்தடுத்த தகவல் வருகின்ற போது அடுத்தடுத்த வீடியோவில் நான் தெரிவிக்கிறேன்.